வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒரு கிளாஸில் ஒரு பையன் மட்டும் அஞ்சு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிரு. உடனே அவங்க ஹெச்எம் என்ன பண்ணுறாங்க, அவனை ஸ்கூலை விட்டு எடுத்துடலாம் அப்படின்றாங்க. பெரிய பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை எடுக்கிறதுக்கு போயிடுறாங்க. இந்த வாத்தியாரம் மனசு இல்லாமல் அந்த பையனை இந்த மாதிரி சொல்லி நீ இங்கே வேணாப்பான்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையனும் பரவாயில்ல விடுங்க சார், நான் இதை வச்சு நான் பொழைச்சிக்கிறேன், என்னை அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், தாராளமாக கொடுங்கன்னு டீசி வாங்கிட்டு போயிடுறான். போயிட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அதே பையனை வாத்தியார் ஸ்கூட்டரில் வரும்போது பார்க்குறான், வழியில் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னடா நான் சார் எப்படி இருக்கிறீங்கன்னு அவனும் கேட்குறான். அவன் காரில் வரான். என்னென்னு கேட்டால், நான் இங்கே ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கேன் அப்படின்னு. டேய் அப்பவும் காப்பி அடித்தா இப்போவும் காப்பி அடிக்கிறான்னு, டைம் கிடைக்கும்போது வாங்க சார் எங்கள் கடைக்கு. என்ன சரின்னு போனால் அவர் கடையாண்ட சரியான கூட்டமாக. அவர் கடை ஏற்ற மாதிரியே மூணு ஜெராக்ஸ் கடை இருக்குது. இருந்தாலும் இவன் கடையில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் நிற்கிறாங்க, வெயிட் பண்ணி வாங்கின்னு போகிறாங்க. என்னடான்னு பார்த்தா அங்கே ஒரு போர்டில் போட்டிருக்கான், எமது கடையில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம், மலையாளம் எல்லாம் அந்தந்த மொழிகளில் ஜெராக்ஸ் எடுத்து தரப்படும் அப்படின்னு போடுறான். போட்டோடனே அதாவது ஜெராக்ஸ்ன்றது நம்ம என்ன கொடுக்குறோமோ அது அப்படியே தான் வரப்போகுது. அதையும் அவன் ஒரு டெக்னிக்காக அவன் ஃபாலோ பண்ணுறான். ஆனால் அவன் கடை நல்லா பிக்கப் ஆகுது. அது அந்த வாத்தியார் சொல்கிறார், அவனுடைய மூளையை தாங்க நான் பாராட்டணும், அவன் மக்கு பையன்னு சொன்னான் பாருங்கள், அது கிடையாதுங்க. படித்தவங்க கூட இப்போ எங்கே எங்கேயோ எப்படி எப்படியோ இருக்கிறான் வேலை இல்லாமல். இவன் படிப்பு கம்மி, அஞ்சு சப்ஜெக்ட்னு ஃபெயில் ஆகிட்டோம். இவன் தன் திறமையை மூளையை யூஸ் பண்ணான் பாரு அந்த இடத்துல, அதனால தாங்க அவன் அப்படி இருக்கான்ட்டு ரொம்ப பாராட்டிட்டு இருந்தேன். இது நான் பட்டிமன்றத்தில் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. இது நம்மளுக்கு சிந்திக்கவும் வைக்குது. சில கடையில் அப்படி தான் போட்டிருக்கான், ஜெராக்ஸ் எல்லா எல்லா மொழிகளும் எடுக்கப்படும். எனக்கு இப்போ தான் அதெல்லாம் ஸ்ட்ரைக் ஆகுது, இப்படி கூட போடுறானுங்க. அதான் ஓகே, நான் ரசித்தது அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஒன்று ஜாலியாக பேசுவோம் அப்படி, அதான் வேறு ஒன்றும் இல்லை.